அப்படி இஞ்சால பார்த்துருந்தா உலகம் எந்த அளவு தண்ணி ஓடுதுன்னு சொல்லி இந்த சின்ன சின்ன மீன்கள் கிடக்கு. அதனால அவட தாங்குத்து
உயிரில் விளையாடுகிறது என்ன?
துடிக்க துடிக்க கடல் மீன் எடுக்கலாம் மாட்டேன் வந்தா.
ஓ சரி, பாரதம் கூட கிடக்குது.
ஆமா அவனுக்கு எடுங்க மச்சான், எடுங்க மச்சான் கடிச்சு.
அதுதான் அதுதான் சொல்றேன். அது அவருக்கு சிக்ஸ் பேக்கே இருக்கு அவருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, எங்களோட அக்கறை பார்த்துங்கிற ஏரியாவில் வந்துட்டு மூத்து வாரம் இந்த கலப்பும் கடலும் இணைகிற இது ஊரில் வந்துட்டு நைட்டெல்லாம் சரியான மழை பெய்யுது.
முகத்து வாரத்தில் நிற்கிறோம்.
இந்த சூறாவளி அனர்த்தம் கொண்டு பிரச்சனையால் மழை பெஞ்சிக்கிட்டு, அதால் இந்த மோத்துரங்கள் ஓடிக்கிருக்கு.
ஏன்னா சூறாவளி பிரச்சனையால மழை பெய்யுது.
நிறைய பேருக்கு லீவு.
ஆ
அதால் வந்துட்டு இந்த வீசி தெரிஞ்சாங்கெல்லாம் வந்துட்டு வீசிக்கிறாங்க. இனி ஃபேமிலிக்காரங்க எல்லாரும் வந்து புதுனமாக இருக்கிறாங்க.
கொஞ்சம் ஆ
அப்புறம் நாங்களும் புதுனத்தை பாப்பம் கொண்டு வந்திருக்கோம்.
நாங்கள் இப்போ எங்களுக்கு மூணாயிட்டு போய் வலை ஒன்று வாங்கிட்டு வர போகிறோம்.
வலை ஒன்று வாங்கி வர நல்ல நல்ல மீன்கள் படுகுது.
நாளைக்கு வந்து நாங்களும் எரிக்கிற பிளான் தான்.
இன்னும் நிறைய குளத்துல இருந்து இதால் ஓரத்தால் நிறைய மீன்கள் வருது.
ஆ ஓ இந்த டைமில் வந்து இப்போ இந்த இடத்துல மீன் எப்படி வரேன்னு கேட்டால், அந்த இந்த மோத்துவாரத்துலேருந்து வர அந்த ஆற்று மீன் இருக்குதானே, அந்த சாரி குளத்து மீன் ஆற்று மீன் எல்லாரும் வருவாங்க. இப்போ இடத்துல நின்று பிடிக்கிறாங்க எல்லாரும் ஆற்று மீன் பிரியர்கள். கடலுக்குள்ள கொஞ்சம் பேர் நின்று பிடிச்சிட்டு இருக்காங்க. அவையெல்லாம் வந்து கடல் மீன் பிரியர்கள்.
கடல் மீன். ஏன்னா இந்த அந்த குளத்து மீன்கள் போகல திங்கிறதுக்கு பெரிய பெரிய மீன்கள் வரும்.
ஏன்னாண்டா ஆற்று மீன் திங்கிறதுக்கு வர, அதை பிடிக்கிறதுக்கு கடலுக்கு நீங்கள் எல்லாம் நீங்கள் எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்ப்போம்ல.
தூண்டலும் போட்டுக்கிறாங்க. இந்த அவடத்தானே நீங்க பார்த்து பிடிக்கிறானே எங்க அப்படி இஞ்சால பார்த்துருந்தா உலகம் எந்த அளவு தண்ணி ஓடுதுன்னு சொல்லி. ஆனால் அந்த கரையில் நின்றுக்கிட்டு ஆக்கள் வீசிக்கிறாங்க. நான் இந்தியாவில் வந்து நம்ம ஃபுல்லாக வீசிக்கிறாங்க. நிறைய பேர் வந்துக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிறவங்களாம் ஃபுல்லாக புதுனம் பாகத்துக்கு வந்துருக்காங்க. நான் ஃபுல்லாக அதெல்லாம் வந்துட்டு ஆக்கள் ரோட்டால போகிற ஆக்கள் வருது சன்னத்தை கண்டு நின்றுக்கிறாங்க தண்ணி ஓடுறதை பார்க்கறதுக்கு.
அதிக அளவான செல்வன் தான், செல்வனும் கழுத்தையும் பார்த்துட்டு.
ஆ நல்லா இருக்கும் செல்வன்
ஆ எவ்வளோ நேரம் மச்சான் பேசுறேன்? ஆ சுமார் ஒன் ஹவர் டூ ஹவர் அப்படியா? அது பிரச்சனை இல்லை. நம்மளும் முழு பாத்தியா வந்து பழம் ஒன்று இருந்தால் வந்து வீசலாம் வேணே.
வீசலாம்.
அழகா நின்று
இந்த சின்ன சின்ன மீன்கள் கிடக்கு. இந்த இதை சில நாங்கள் பொட்டியாக நினைச்சிடல. இதை வந்துட்டு நாங்கள் பெருசாக எடுக்க மாட்டோம். உசுரோடைய கிடக்கு தண்ணிக்கு எடுத்து விடுவோம் மாலை.
உசுரோட இருக்காது. ஆனால் அப்படியே ஓடுது. ஃபுல்லாக எல்லாருக்குமே ஃபன் தான். ஆனால் நான் எடுத்து விட ஈவன் இவரும் எடுத்து விட்றேன்.
இல்லை, அது என்ன பிரச்சனைண்டா என்ன பிரச்சனைண்டா இந்த சின்ன மீன்கள் அவங்களும் உள்ளுக்கு எடுத்து விடுவாங்க. ஆனால் அது வலையில் மாட்டுப்படுறானே. அது எப்படி போட்டா இப்போ நீங்கள் போட்ட மீன் என்ன கரைக்கு வருது பாருங்க, அது செத்துடும்.
அப்படியே வருது அது. அடுத்து இந்த மீன்கள் வந்துட்டு கரைக்கு வந்து வந்து இந்த வலையில் சிக்கிறாது,
அடுத்தது இந்த மீன் கடலுக்கு போனாலும் சாகுறான், அங்கே இருக்கிற மீன்கள் தின்றும்.
சாகுறான்.
அடுத்தது இவன்
அனர்த்தம் கொண்டு வரக்குள்ள உயிர் போகிறதுகள் போகிறது தான்.
இந்த இவங்க இதை சொல்லுவாங்க, இந்த பொட்டியா மீன் தான் இருக்குது, அவ்வளோதான் அது இருக்குது.
ஆ
அதில் சைஸும் அதுதான். அது வந்துட்டு அவ்வளோ பெருசாக ஆட்கள் சாப்பிட்றதும் இல்லை, கருவாடு போட்டு சாப்பிடுவோம்.
ஆனால் சொதி வச்சா நல்லா இருக்கிற அந்த மீன். அப்படி பொறிப்பாங்க, சொதி வைப்பாங்க ரெண்டு
நான் சாப்பிட்றது இல்லை. அவ்வளோ பெருசான ஒரு ஒரு விலையும் இல்லை.
ஒரு டே
எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு, நம்ம அம்பலோயாக போயிருந்தோம்.
ஓ
அங்கே வந்துட்டு ஒரு ஒரு அஞ்சாறு கிலோ மீன் வந்துட்டு இருநூறுவா தரேன்டாங்க.
இருநூறுவா அப்படி.
அப்படி அந்த விலையில் இருக்கக்கூடியது. எல்லா நண்பர்களும் வந்துட்டு இன்றைய நாள் வந்துட்டு வேலை இல்லை, விவசாயிகள் நிற்கிறாங்க. அதே மாதிரி மேசன் தொழிலாளிகள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் மட்டும் சொன்னாங்க கேளுங்க. பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸர்மார், டாக்டர்மார், மற்ற மற்ற அந்த பெரிய பணக்காரர்கள் யாருமே இல்லை. எல்லாருமே நார்மலான ஆட்கள் தான் இருக்கிறாங்க.
கவர்மெண்ட் ஜாப் செய்கிறார்கள், ஆஃபீஸுக்கு போயிட்டாங்க.
எனக்கு ஆஃபீஸுக்கு போய்த்தாங்க. அந்த பணக்காராக்கள், கடும் பணக்காராக்கள் என்ற ஆட்கள் எல்லாம் இந்த இடத்துல இல்லை. நார்மலான நம்மள மாதிரி நார்மலான ஆட்கள் தான் நிற்காங்க. அவங்க தான் இயற்கை அனுபவிக்கிறாங்க. என்ன
ஆ
நாலு கூடுது நாலு அதுக்கு நாலு கூடுது.
கடலுக்குள்ளே இறங்கி வந்துட்டு வீசிக்கிறாங்க. சுமார் ஒரு மூணு வருஷத்துக்கு முந்தி ஒரு மௌலவிக்காரர் ஒரு ஆள் வந்துக்கிட்டு இதே மாதிரி முனிசிபாலிட்டிக்கு வந்துட்டு வீசிக்கிருந்தார்.
ம்
அந்த ஒரு மாமாட்ட கேட்டதில் சொன்னார், வீசிக்கிருந்த மாதிரி அப்படியே கடல் இழுத்து போயிட்டு போ நல்ல பொடியையும் கூட எடுக்கலையா.
ம் அப்படியே போனது.
ஓ
ஆனால் இன்ன அண்ணா நின்று வீசுறாக்கள் வந்துட்டு இப்போ மீனவர்கள் நினைக்கிறேன் இவங்க.
ஆனால் பாருங்க, இவ்விடத்துல பெருசாக தாளம் இல்லை, முடங்கால் அப்படி கொஞ்சம் மேலே இடுப்புக்கு கீழே தான் தாளம் இருக்கு.
ம் ஆ
என்னை பார்த்தா உலகம் உங்களுக்கு இல்லை பெரிய அந்த தாளம் இல்லை. அதனால அவட தாங்குத்துது முடியுது என்ன
ம் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இவங்க கொஞ்சம் அவசரப்பட்டு அண்ணரிக்கு தானே அந்த பாயிண்ட்டுக்கு அங்கால போனதான் பிரச்சனை. ஆ
போனா அந்த இதுக்கு அந்த இதுக்கு அவங்களுக்கு அங்கால கொஞ்சம் போக போடா தண்ணி ஒரு அவடத்தெல்லாம் தாளம் சரியான.
ஆ அங்கால போ இதுக்குள்ள நிற்கணும் அவங்க. ஆனால் இவங்க வந்துட்டு மீன் சும்மா வலை எறியலை, நான் பார்த்துட்டு இருக்கிறேன். மீன் பார்த்து வலை எறிகிறாப்புலையும் இருக்குது, இல்லாட்டி அலைக்கேத்தாப்புல வலை எறிகிறாங்களா ஒன்றுமே தெரியாது. ஆனால் இவங்கட பிடிச்ச மீன்களை நாங்கள் இப்போ பார்த்து செல்வன் மீன்களும் கிடக்கு, ஆற்று மீனும் அந்த ஆற்று மீனும் கிடக்கு, கடல் மீனும் கிடக்குது.
அது மஞ்சள் பாறைக்குட்டியும் பட்டு நிற்கும்.
பா பாறை தான் மெயினாக திங்கிறதுக்கு வாரம்.
ஓ ஒரு அளவா நல்ல பாறைக்குட்டியில் கிடக்கு.
ம் என்ன மாமா கிடச்சிச்சா மீன் உங்களுக்கோ?
ஆ படுமாலாம் எனக்கு
ஆ படுமா
என்னதான் வந்து
அதுதான் கொஞ்சம் முதல்
நான் கொஞ்சம் வந்து
படுதா இன்றைக்கு நான் முசுப்பாத்திக்கு வந்து வீசிக்கிருக்கு.
அது
அங்கெல்லாம் வீசுறாங்களே, அவியலுக்கு படுகுது. அங்கெல்லாம் நிற்கிறாங்களுக்கு
எல்லாம் கடலுக்கு இறங்கிட்டான் வீசம். கடலுக்கு இறங்கினா மீன் நம்மளுக்கு கெட்டான் உயிர் போகும்.
கட்டா உயிரோ முஜிபாஜிக்கு வீர வீச வர நமக்கு முஜிபா
உயிர் சாதாரண
ஆ கடா தனி
கரையோட நின்றா சரி என்ன. ஓ
இப்போ சாதாரண என்ன தொழில் செய்கிற நீங்கள்?
நம்மளை சொல்லி விவசாயம்.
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 ஆ
ஆ, மழை பெய்யுது இன்றைக்கு வயலுக்கு போகல.
வயலுக்கு போகல. அப்போ இங்கே மீன் பிடிப்போமாண்டு வந்தா இப்போ கடல் காத்தரிக்கி அது கடலோரம் இறங்கி கடலோரம் இல்லாட்டி மீன் படும்.
ஆ இது இது அதை விட பயங்கரமாக இருக்கு விவசாயத்தை விடு. ஆ ஆ அது சரி. மீன் பாடும் என்ன. ஆஹா ஆ
ஒரு பாடு பட்டுச்சு அஞ்சாறு மணல் அதில் மூணு அமர்ந்துச்சு மஞ்சள்
மதெல்லாம் பெய்து. ஆனால் அவட தானே நம்மட அங்கே மோத்தோரம் இருக்கு தானே, அவட இருந்து பிடிக்காங்க. அவியல கொஞ்சம் நல்லா பட்டிருக்கு.
வாயில
ஓ அந்த வாயில நின்று பிடிக்கிறாங்களுக்கு.
இடத்த எப்படியே கூட பிடிக்க ஆக்குறதானே அங்கே போய் நிற்கிறார். ஒருத்த படாம உடையும் அங்கே போயிட்டாங்க.
ஆஹா அப்போ நீங்கள் அவடத்தை போகலாம் தானே.
இவிடத்த இல்லை இல்லை அது போயிடல நம்மளுக்கு அந்த ஓட்டத்தில் ஏறிடுறாங்க, அது கஷ்டம்.
ஆ நமக்கு அந்த முஷிபாஜி வாக்கில
உயிர் உயிருக்கு வந்துட்டு இது இல்லை, உயிரில் விளையாடலாம்
உயிர் தேவை, உயிரில் விளையாட
வீட்டில் ஆடுகிறாரு என்ன.
விளையாடலாம்.
நாங்களும் இப்போ நாங்களும் விவசாயி தான். இன்றைக்கு முஷிபாஜா பாம்பு வந்து எங்கட கையில் வலை இல்லை, இல்லாட்டி நாங்களும் உங்களோட நின்று கெரிஞ்சிக்கிட்டு இருப்போம்.
எல்லாம் பாருங்களேன் கொஞ்சம் உயிரை மாற்றி ஒரு ஜென்மம் பிடிச்சி வாரா.
இல்லை இல்லை இது இவிய வந்துட்டு மீனவர்கள், இவியலுக்கு வந்துட்டு இந்த அமைப்பெல்லாம் தெரியுமென்னு நினைக்கிறேன்.
இது இது விடத்தானே லைஃப் விடத்தானே.
ஆ ஆ அதனால இவியலுக்கு தெரியும்.
இவர லைஃப்பில் விட தான். ஆ
இப்போ அதனால பிரச்சனை இல்லை இவங்களுக்கு. என்ன இருக்குது ஒரு பாறை அதை கா பார்க்கலாம் மச்சான். என்னென்ன பட்டிருக்கு உங்களுக்கு? என்ன இருக்குது ஒரு பாறை குட்டியும் செல்வன் ஒன்று பட்டிருக்கு.
அச்சாண்டைக்கு ஒரு அழகான செல்வன் உண்டு, அழகான செல்வன்.
நல்லா பாரு, மூஞ்ச பாரு.
மச்சான், நீங்கள் ஃபுல்லாக மீன் வியாபாரம் தானா இல்லை வேறு தொழில் செய்கிறா? மீன் தொழில் தானே.
ஆ அவர்
அப்போ இவங்கள்ட்ட வந்தாலே இவ்விடத்துல மீன் வாங்கலாம். மீன் விற்கிற மீன் எழுதி தானே உங்கள்கிட்ட?
இல்லை என்னன்னா அவங்க அந்த கடலுக்குள்ள போய் வரக்குள்ளே விளங்கிட்டு அவி அதில் தேர்ச்சி பெற்ற ஆக்கள் என்று சொல்லி அதைத்தான் அவி அதில் தேர்ச்சி பெற்ற ஆக்கள்.
அவங்க போட்டில் மீன் பிடிக்கிறாங்க.
நோமலான ஆக்கள் வந்துட்டு அப்படின்னா அந்த கரையில் நின்றுட்டு எங்களை மாதிரி ஆக்கள் கரையில் நின்று தான் எரியணும்.
எங்களை போல அங்கே கலட்டி கொடுக்குறாங்க.
என்ன அவங்க வந்துட்டு கொஞ்சம் இதுல
இவிடத்த துடிக்க துடிக்க மீன் எடுக்கலாம். இப்போ இந்த மீன் இவ்வளோதுக்கு எவ்வளோ வரும்? இப்போ சாதாரண நீங்கள் கொடுக்குறேன்டா எவ்வளோ? ஆ, எண்ணூறுவானே.
ஓ
பாறைக்குட்டி கிடக்கு. இந்த பாறைக்குட்டி தான் கறிக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
பாறை கிடக்கு, இதுக்குள்ள பாறை தான் கூட கிடக்கு.
ஓ, நான் துடிக்குது பாருங்களேன், துடிக்க துடிக்க கடல் மீன் எடுக்கலாம் மாட்டேன் வந்தா.
ஓ பாறை தான் கூட கிடக்கு.
ஆமாம், அவனுக்கு எப்படி துடிக்குது,
இப்போ எண்ணூறுரூவா சுட சுட வாங்கி போய் துடிக்க துடிக்க வாங்கி போய் சுட சுட ஆக்கி சாப்பிடுறது.
சுட சுடல துடிக்க துடிக்க சுட சுட ஆகி
என்ன பாலானம் காய்ச்சி ஒரு பாலோட சாப்பிட்டா சரி. என்ன மச்சான் நான் கேஸ் அடுப்போட எடுத்துக்கு வர ஆக்கி சாப்பிடுவோமா? பானையும் வாங்கிட்டு வரையா?
இவிடத்த டெண்டை காட்டி நம்ம சென்னா
ஒரு பண்டன்
எல்லாம் ஒரு ஃபன் என்ன.
பண்டார்.
என்ன நீங்க
கடல்
பெரிய மொத்தம் மகனே, நீங்கள் எத்தனை மணி இருந்து வந்து வீசுறீங்க?
நாங்கள் வந்து இப்போ அஞ்சரை மணி.
அஞ்சரை சுபோக்கு வந்து வீசிக்கீங்க. காலத்தால் வந்து அதிகாலை அஞ்சரைக்கு வந்திருக்காங்க.
மீனில் வந்துட்டு பிடிச்சி வித்துட்டீங்களா? அப்புறம் எத்தனை ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டீங்களா?
ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கு
அப்போ பண்ணோட காசும் முளைச்சிட்டு
ஓ, அப்போ காலத்தால் வந்துட்டு ஐயாயிரம் உழைச்சிட்டாங்க.
பிரச்சனை இல்லையா அவங்களுக்கு வந்துட்டு? இப்போ எல்லா நாளும் இல்லை, இன்றைக்கு தானே அந்த அந்த நாள் அது
ஆனால் எல்லா நாளும் இல்லையா அது? எல்லா நாளும் இல்லை. அந்த டைம் வரக்குள்ள தான் உழைக்கலாம். அது என்ன மச்சானுக்கு சரியான நடுக்குது.
இல்லை. ஒவ்வொரு ஆக்களுக்கும் வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும்
என்ன சொல்லு மனுஷன் மச்சான் ஆம்ச பார்த்தா எப்படி கட்சாலும் அவருக்கே நடுக்குது நனைஞ்சதுக்கு.
நடுக்காம இருக்குமா?
மச்சான தொழில் வந்துட்டு இதானா? இல்லை மச்சான் என்ன செய்யுது?
என்ன சொல்லிட்டு போற?
பண்ணுக்கு வந்தேன்.
ஆ, மண்ணுக்கு போற. அதான் பார்த்தேன் ஆம்சக்க பார்த்தேலா.
மண்ணுக்கு இல்லை, சும்மா பண்ணுக்கு வந்தேன்.
பண்ணுங்க
ஃபண்ணுக்கு பார்த்தேன். இல்லை இல்லை, சாதாரண என்ன தொழில் செய்யற நீங்க?
அது மீன் பிடி தான் நாங்க.
மீன்
இப்போ வந்து அவர் வந்து ஒரு பஸ் கொங்கிரீட்
கொங்கிரீட் போஷனே மேஷமா.
ஆ கொங்குரீட்டா
அப்ப அவியல கட்ஸ் இருக்கு. ஒரு கட்ஸ் எடுக்க வச்சான், எடுக்க வச்சா கட்ஸ்.
அதுதான் அதுதான் சொல்கிறேன். அது
இங்க நடிக்கிட்டு இருக்கு அவங்க அவருக்கு சிக்ஸ் பேக்கே இருக்கு அவருக்கு.
நான் ஆ சிக்ஸ் பேக் இருக்கு.
சிக்ஸ் பேக்
அது சரி,
இல்லை இல்லை, அது வந்துட்டு அந்த அந்த ஹார்டான வேலைகள் செய்யக்குள்ள உண்மை.
கொங்கிரீட் கொட்டுறதெல்லாம் வந்துக்கிட்டு டைமுக்குள்ள அள்ளி கொட்டணும்.
ஓ
இன்றைக்கு வேலை இருக்குது. இந்த
ஆ,
ஆ
நாங்களும் ஒரு டீம் தான். இந்த இன்றைக்கு மழை பெய்கிற காரணம்
இல்லை, இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் வேலைக்கு போ இன்றைக்கும் வேலைக்கு போனால் நாங்கள் எப்போ ஃபன் பண்ணுறது?
மழை பெய்யறதால ஆ
ஃபன் பண்றோம்.
அதானே
இந்த மழையோட
சூறாவளி வருதாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் இப்படித்தானே குழந்தைக்கு
ஒழிச்சிட்டு வந்துட்டு
ஒளிஞ்சிக்கு வந்துருக்கு.
வந்திருக்கிறோம்.
இப்போ பொஷி ஓட எடுக்கலையா காலத்தால?
இவர்தான் பஸ்,
அவர் தான் பஸ்ஸு பஸ்ஸே பஸ்ஸே ஃபன் பண்ணிக்கிறீங்க
அவர் தான் பொய்சா பொய்யே மண் பண்ணிக்கிறீங்க.
அவர்தான் பஸ்.
கூட. அப்போ பிரச்சனை இல்லை, சட்டப்படி.
அவர்ல வேலை செய்யற டீம் தான். அண்ணா ஒரு அண்ணா இருக்காரு.
ஆ அடே செட்டே வந்திருக்கிறாங்க.
அப்ப இது செட்டே வந்துருக்கு இடத்துல.
ரைட்.
இந்த வாரம் வந்துட்டு அவங்க செட் தானே அந்த டீம்.
இவர் கன நேரமா நின்றார் நண்பர்.
ஓ, நல்ல மீனோட வாரார் அவர்.
ஆனால் அவர் நல்ல மீனோட மாறார்.
இல்ல இல்ல, அவரு மீனை பார்த்தா அவர் முயற்சியாட யார் முயற்சியாட
அவர் எக்ஸ்பீரியன்ஸ் அழிஞ்சு சரியா டைம் பார்த்து தெரிஞ்சிருக்கு எத்தனை மீன் பாட்டிக்கிறாங்க ஒத்த வீச்சில்.
அவர் மீனை பார்த்தா
ஆ நீங்கள் எல்லாரும் நண்பர்கள் என்ன? எல்லாரும் நண்பர்கள் அப்படின்றதால ஃபன்னாகவும் இருக்கும் இந்த இடத்துல.
எல்லாம் மச்சான் மச்சின மாதிரி தான் எல்லாரும் நாங்க.
எங்களுக்குமே எங்களுக்கு ரெண்டு மூணு கூட்டாளி மாதிரி இருக்கானுங்க.
எல்லாரும் மச்சா மச்சி நம்ம
பாருங்களா வீடியோ பாருங்களா எப்படி வந்து ஃபன் பண்ணாங்கன்னு. நீங்கள் எல்லாரும் நீங்கள் என்னன்னு சொன்னா நீங்கள் எல்லாரும் வேலை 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 உலாத்தி சொல்லி நீங்கள் பாருங்க ஃபன் இதுதான்.
வீடியோ பார்த்து கொமாண்ட் பண்றாங்களே. இல்லை கூட்டாளி இல்லை வேலைன்னு சொன்னாலும் நம்மளோட வீடியோ பார்த்து லைக் பண்ணக்கூட டைம் இல்லை எங்களுக்கு.
ஆ ஓ அதுவும் இல்லாமல் இடக்கிட அப்படி வந்து ஃபன் பண்ணணுமே அப்பா. ஏன்னா இல்லாட்டி அப்படியே வாழ்க்கை என்ன செஞ்சிடும், அப்படியே காலங்கள் போயிடும்.
இப்போ இந்த முசுபதி எல்லாம் பார்த்து போட்டு பிள்ளைகிட்ட இந்த முசுபதி எல்லாம் பார்த்து போட்டு வைஃபாக்கள் என்ன செய்யறேன்னு தெரியா, எங்களை கூட்டி போகலன்னு சொல்லி பின்னரம் கூட்டி போகிறேன்.
உழைக்க உழைக்கலாம், இந்த நினைவுகள் வராது. ஆ ஆ எங்களை கூட்டி உங்களை பின்னரம் கூட்டிட்டு போகிறோம். வேற என்ன செய்யற? காலையில் நாங்கள், ஈவினிங் நீங்கள்.
ஈவினிங் வாங்க நிறைய பேர் இப்போ மன்னரம் கூட்டி போவேனே
ஆ ரைட். இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து போவோம்ல.
போகணும்.
ரைட், இந்த இடத்துல இருந்து போவோம். நண்பர்கள்கிட்டையும் அப்படியே எங்களோட கங்க்ராச்சுலேஷனை சொல்லி விட்டு வரோம். உங்களோட வாழ்க்கையை சந்தோஷமா இப்படியே கழிச்சிக்கிறீங்க.
ஆ ஆ
இன்னும் கொஞ்ச நேரத்தை இன்னொரு ஐயாயிரம் ரூபா உழைச்சா பத்தாயிரம் ரூபா. என்ன அந்த பத்தாயிரம் ரூபாயோட வீட்டை போங்க.
ஆ
சரி, நாங்களும் போய் வரோம் நண்பர்களே, போய் வரோம்.
இருங்க இப்போ வார சரி.
சந்தோஷம், சந்திப்போம். ஆ
போற
ஆ அப்படியே பண்ணிட்டான் இன்னைக்கு.
பன்னெண்டைக்கு பன்னெண்டைக்கு
பண்டாவி Right
right right வாரம் மச்சான்.
என்ன வார்த்தையில் இருந்துச்சுன்னா அவங்க வந்துக்கிட்டு இந்து மத மக்கள் இங்கே வந்துட்டு அந்த வேறுபாடு இல்லை.
ஓ ஆ
எப்போ பார்த்தாலும் நாங்கள் என்ன ஃபன் பண்ணிக்க இப்படி தானே எங்களை இந்த ஊரில் இருக்கிற
என்ன சொல்கிறேன்னு இந்த ஜேக்கெட்டும் இந்த கேமரா மட்டும் நாங்கள் எடுத்துக்க வரலண்டா.
இல்லை நாங்கள் இறங்கி நின்றுப்போம்.
இந்த நம்மள நாங்களும் மீன் இறங்குறா, நாங்கள் பீச்சுக்கு அவங்களோட சேர்ந்து இங்கே நிற்போம்.
அவங்க வலையை பறித்து நாயை வீசிட்டு போவோம். அப்படி முசுப்பாது எங்களோட ஃபன் வேறு. இப்படி தான் எங்களோட ஊர் பெருமாட்டுக்கு எங்களோட ஏரியா ஏரியாவில் இருக்கிறாங்களா இப்படி தான் ஃபன்னாக தானே வாழ்வாங்க.
ஓ ம் சரி, அப்போ நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு வந்து இந்த மோத்துவாரம் வந்துட்டு சுவாரஸ்யமாக இருக்குது. நாங்கள் கொஞ்ச நேரம் எடுத்து நின்று போகிற மாதிரி தான் பிளான்.
ஏன்னா அப்படி ஃபுல்லு என்ன சனம் கூடுது. இப்போ நீ விடிஞ்சிட்டு தானே ஆனால் அப்படி முன்னுக்கு பார்த்துருந்துச்சுன்னா சனம் கூடுது.
ஓ
பஸ்ஸோடு வந்து நிற்க பஸ்காரன் இன்றைக்கு இதுலையாக்கும் ஹயர்லையாக்கும் போட்டு விட அவரும் முதல்ல பார்த்துக்கு நிற்கிறாடா சிட்டி பஸ் கொண்டு
ஓ பஸ்ஸும் வந்து நிற்கி. ஆ சரி சரி, இல்லை இல்லை அப்படி சொன்னா பாரு கவர்மெண்ட் பிரச்சனை வந்துடும்.
ஒன்று
ஆ என்ன பிரச்சனை இல்லை, சும்மா நிற்குவாமா அந்த பஸ் எங்களுக்கு தெரியா.
சும்மா நிற்கி அப்படி அரை காலத்துக்கு நிற்கும்.
ஆ
அப்புறம் ஃபுல்லாக தண்ணி ஓடிக்கே இருக்கு.
சரி, அப்படியே இந்த சந்தோஷத்தோட நாங்களும் வந்துட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிட்டு எங்களோட அடுத்தடுத்த பயணங்களுக்கு போக போகிறோம்.
இந்த வீடியோவை முடிச்சு
என்ன
தொடருவோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே பாய்.
அதுக்கு முன்னாடி கட்டாயம் வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ என்ன லைக் பண்ணுங்க. ஏன்னா இது எங்களோட புது சேனல்.
ஓ
பார்க்குறாக்கள் வந்துக்கிட்டு நிறைய பேர் வந்துட்டு எங்களோட பழைய சேனல் lanka boys சொல்லிவிடுவாங்க. இது அடுத்து சக்கி வியூன்னு சொல்லி போடுவோம், view வியூன்னு சொல்லி போட்டு புது சேனல் வந்துக்கு
இது வந்துட்டு SAKEEP VIEW என்று சொல்லி ஒரு புது சேனல். இதில் வந்து வித்தியாசமான விஷயங்கள், அதாவது நிறைய பேர் வந்துட்டு எனக்கிட்ட சொல்லுவாங்க என்னன்னு சொன்னால், சக்கீப் என்ன கதைக்க மாட்டாரா, சத்தம் போடாமல் இருக்காரா அப்படி இப்படின்னு சொல்லி அவரை கதைக்க வைக்கிறதுக்காகவே ஒரு சேனலை உருவாக்கப்பட்ட ஒரு சேனல் தான் இது.
ஃபன் சேனலில் இதாக உருவாக்கப்பட்ட சேனல். ஓ
இந்த சேனலுக்கு வந்து கட்டாயம் சப்போர்ட் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை அமைச்சு தரங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
சந்திக்கலாம். ஓகே.